உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் மந்த்ரா டிவி மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன் இன்னைக்கு நாம என்ன பதிவு பேச போறோம்னா மாத பழங்கள் மாத பழங்கள் வரிசையில் ஆகஸ்ட் மாத பழங்கள் எப்படி இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம் இப்போ வந்து ரிஷபத்துல செவ்வாயும் குருவும் சிம்மத்தில் சுக்கரன் புதன் சூரியன் அந்த சூரியன் ஆகப்பட்டது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பயிற்சியாகி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வந்துருவாங்க கண்ணியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் மீனத்தில் ராகு பகவான் இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள் அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மிதுன ராசி மிருகசிரிடம் மூன்று நான்கு பாதங்களும் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் புனரபோஷம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களையும் கொண்டதுதான் இந்த மிதுன ராசி அப்ப இந்த மிதுன ராசிக்கு வந்து தன்னுடைய ராசி அதிபதி புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க அதுவும் அவங்க வக்ரமாகறாங்க அப்ப நமக்கு ராசி அதிபதி ஸ்ட்ராங்காக இல்லை அப்ப ராசி அதிபதி நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை போது நாம கொஞ்சம் நம்மளுடைய வேகத்தை குறைச்சிக்கணும் ஒரு தொழில் இன்வெஸ்ட் பண்றோம் ஒரு தொழில ஆரம்பிக்கிறோம் ஒரு இங்கிருந்து இந்த கடையை இந்த பக்கம் மாத்தி வைக்கிறோம் நான் பிசினஸ்ல வந்து பார்க்க போனா நம்ம வேற இடத்த மாத்தி செய்யறோம் இந்த மாதிரி விஷயங்கள் எது செய்யறதாக இருந்தாலும் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம் அப்ப நடந்துட்டு இருக்கிறது நடந்துட்டு இருக்கிற வண்ணமே அப்படியே போயிட்டு இருக்கிறது நல்ல விஷயம் அப்ப எதையுமே நம்ம மாத்தி செஞ்சு அதன் மூலியமாக நீங்கள் நஷ்டப்பட வேண்டாம் அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதி சுக்கர பகவான் அந்த சுக்கர பகவானும் லக்னத்துக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சிம்மத்தில் இருக்கிறாங்க அப்ப இந்த மூன்றாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் தான் அப்ப அந்த சுக்கர பகவானும் உங்களுக்கு மறைஞ்சிட்டாங்க அதுபோக இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்களை யோகத்தை கொடுக்கறாங்க இது தான் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் அதுவும் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாங்க குரு இருக்கிறாங்க அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் உங்களுக்கு இணைஞ்சு குரு மங்கள யோகத்தை கொடுப்பது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு அப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் எவ்வளவு நீங்க வந்து ஒரு வேலை செஞ்சோ ஒரு தொழில் செஞ்சோ ரொம்பவுமே மனசு உடஞ்சு இது நடக்கல இது சரியா வரல இது எப்ப நடக்கும் அப்படிங்கிற குழப்பத்துல வரும்போது இந்த குருவும் செவ்வாயும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுப்பாங்க ஒரு மன சந்தோஷத்தை கொடுப்பாங்க அப்ப அந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து அதுல வந்து அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசி அதிபதி புதனுடைய வீடு கண்ணிய பாக்குறாங்க அப்ப அந்த கண்ணி ராசியை புதனுடைய வீட்டை அந்த குரு பாக்குறதுனால உங்களுக்கு வந்து பாக்க போனா தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக பெரிய லெவல்ல உங்களை மாட்டி விட்டுறாது உங்களுக்கு தொழில்ல பிரச்சனைகள் கொடுக்காது அப்ப உங்க தொழில்ல எவ்வளவு டார்ச்சர் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தொழில் மாறி போகணும்னு நினைச்சாலும் அது இப்போதைக்கு மாறி போகாமல் இருக்கிற இடத்துல இருந்துக்கோங்க அதற்கு அந்த குரு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்ப இந்த சமயத்துல வந்து நம்ம சுபகாரியங்கள் செய்யலாமா திருமண பேச்சு பேசலாமா நம்ம ஏற்கனவே நீங்க பேசி வச்சிருந்தாலும் அதை இப்ப பேசி போனீங்கன்னா அது சரிவர நடக்காது அப்ப இன்னைக்கு வந்து நம்ம திருமண பேச்சை பேசுவதை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்ப அந்த சுபகாரியங்களை பத்தி பேசக்கூடிய சூழ்நிலை இந்த டைம் இல்ல உங்களுக்குன்னு ஒரு மாசம் போகட்டும் ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காதலர்கள் இப்ப வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறீங்க அவங்க இந்த மாசத்துல உங்களுடைய பிரச்சனைகளை வெளியில சொல்லலாம் நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம் நம்மளுக்கு ஏதாவது நல்ல முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையில நீங்க சொல்ல போனீங்கன்னா அது பிரச்சனையாக உருவெடுக்கும் அப்ப அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதத்துல வேண்டாம் அதை தள்ளி போடுங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில இருக்கிறாங்க அப்ப அந்த சனி பகவானும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லைன்னா ஒரு தொழில் இருந்திருப்பீங்க ஒரு தொழிலை நாம இந்த டயத்துல நம்ம செஞ்சுக்கலாம் இல்லை நம்ம பழசுல நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாண்ட சில விஷயங்களை விட்டு வச்சிருப்போம் இது மறுபடியும் செய்யலாம் அதை இப்ப செய்ய தூண்டும் அதை இப்போ செய்ய தூண்டினாலும் கூட நீங்க மெதுவாக அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக செய்யுங்கள் அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சீங்கன்னா அதில் மாட்டிக்கவீங்க அப்ப உங்களுக்கு வந்து இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் குரு மங்கள யோகத்தோடு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளில் நீங்க தப்பிச்சு சில பிரச்சனைகள்ல மாட்டிக்காமல் இந்த காலகட்டத்தை அப்படியே நீங்க பாஸ் பண்ணுவீங்க அது போக இப்போ அந்த புதனும் சுக்கரனும் ஒன்னா இருக்கிறதுனால அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பிட்டு வக்கரகதியில் இருக்கிறதுனால இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் லைன்ல இருக்கிறவங்க அவங்க வந்து இன்னுமே அவங்களுடைய முயற்சிகளை அவங்களுடைய துறையில கொஞ்சம் அதிகமாக போடணும் அப்ப அதிகமாக அந்த எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் அவங்க இப்ப நம்ம ஜெயிக்க முடியும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை அவங்க பார்க்க முடியும் அதுபோக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தங்கி படிக்கிறீங்க வேற ஏதோ கோர்ஸ் கோர் வேற ஊர்ல இருந்து படிக்கிறீங்க இப்போ இவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய முயற்சிகளை அதிகமாக்குங்க இந்த கொஞ்சம் கேர்லெஸ் ஆக இல்லாமல் உங்களுடைய டயத்தை வேற விதத்துல செலவழிக்காமல் அப்ப இந்த காலகட்டத்தை ரொம்ப கவனமாக நீங்க கொண்டு போறதுதான் நல்ல விஷயம் இது போக பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப இந்த சுக்கர் பகவான் ஆகப்பட்டது இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சியை கண்ணிக்கு வர்றாங்க அங்க கேதுவும் இருக்கிறாங்க அப்படி சுக்கர் பகவான் பயிற்சி ஆகும்போது அங்கே நீச்சம் அப்ப இந்த நீச்சம் ஆகிறதுனால இப்ப மிதுனராசியில பிறந்த ஆண் பெண் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல் வயிறு ஜீரணம் அஜீரணம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும் அப்ப மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும் அப்படி வந்தாலும் நீங்க மருத்துவம் பாருங்க அப்படி மருத்துவம் பார்த்தாலும் அதுல வந்து ஒரு நல்ல திருப்தி என்னன்னா அந்த குரு பகவான் அந்த கன்னிராசியை பார்க்கறதுனால அந்த ராசியில் இருக்கக்கூடிய சுக்கரனையும் பார்க்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் வந்தாலும் அது பெருசா இருக்கு விடாது அப்ப நமக்கு வந்து கொஞ்சம் கிளியர் ஆயிரும் ஒண்ணு கவலைப்பட வேண்டாம் அப்ப மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது கடந்த காலங்கள்ல ரொம்பவுமே வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு சில முயற்சிகள் செஞ்சு எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதுக்கு இந்த மாதத்துல ஒரு சில விஷயங்கள் நடக்கும் அதே சமயத்துல கொஞ்சம் நீங்க நிதானிச்சு பயணம் பண்ணினாதான் அந்த வெற்றியை நீங்க பார்க்க முடியும் அப்ப இது போக பாத்தீங்கன்னா அந்த ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க அப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய வேகத்தை தூண்டுவாங்க உங்களுடைய ஆசைகளை தூண்டுவாங்க அப்ப நீங்க ஏதாவது செஞ்சே ஆகும்ங்கிற சூழலுக்கு கொண்டு வந்து நிறுத்துவாங்க அப்ப அந்த ராகு பகவானால உங்களுக்கு அந்த ஆசைகளும் அவசரமும் கண்டிப்பாக வரும் அப்போ நீங்க அதிகமாக ஆசைப்படுவதை குறைச்சுக்கோங்க அதிகமான வேகத்தை இப்ப குறைச்சுக்கோங்க அப்படி குறைச்சிக்கிட்டா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க இது போக மிருவிசிறி நட்சத்திரம் செவ்வாயுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க ஆகப்பட்டது அவங்களுக்கு இந்த பீரியட்ல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் நீங்க முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் லேசா அதாவது கொஞ்சம் நேரம் எடுக்கும் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டது அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதியாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு தாமதத்தை கொடுக்கும் ஆனா குரு கோடை இருக்கிறதுனால அந்த தாமதம் ஏதாவது ரூபத்துல கடைசியில கொஞ்சம் லேட்டாக வெற்றி கொடுக்கும் இது போக பார்த்தீங்கன்னா மிருகசிர்ஷ நட்சத்திரம் அது போக திருவாதிரி நட்சத்திரம் ராகுடி நட்சத்திரம் அப்ப இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களை அவசர அவசரமாக சில வேலைகளை செய்ய தூண்டும் சில ஆசைகளை கொடுக்கும் அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக வேண்டாம் அப்ப இந்த பீரியட்ல கிரக சூழ்நிலைகள் நல்லா இல்லாம இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகத்தான் உங்களுடைய காரியங்கள் நடக்கும் கொஞ்சம் நிதானம் பண்ணுங்க புனர்பூஷ நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் அப்ப அந்த குரு பகவான் ராஜிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தாமதம் விரயம் நஷ்டம் நீங்கள் எதிர்பார்த்ததில் ஏமாற்றங்கள் வரும் அது கூட சேர்ந்து குருமங்கல யோகத்தோடு இருக்கிறதுனால அது ஃபைனலில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்போம் கவலைப்படாதீங்க நல்லா இருப்பீங்க நேயர்களே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அப்போ உங்க ஜென்ம ஜாதகத்தை கண்டிப்பா ஒரு முறை பார்த்துக்கோங்க அப்படி வந்து பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம் கான்டாக்ட் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால் நன்றி வணக்கம்